ஓர் ஊரில் ஒரு ஏழை விவசாயி வசித்து வந்தான். இறைவன் மீது பெரிதும் பக்தி கொண்டவன், நல்லவன், பெரியோர்களை மதிப்பவன். ஏழையான அவன் போதும் என்ற மனதுடன் எப்போதும் வாழ்ந்து வந்தான். செய்யும் தொழிலே தெய்வம் என்று கருதி நேர்மையாக தொழில் செய்து வாழ்ந்து வந்தான். அவனுக்கு மனைவியும் 5 வயதில் மகனும் இருந்தார்கள். ஒரு சமயம் அவனுக்கு இறைவனை நேரில் தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. இறைவா, நீங்கள் உங்கள் தரிசனத்தை எனக்கு தந்து அருள் புரியுங்கள் என்று பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தான். ஒரு நாள் அவனின் பிரார்த்தனை பலித்தது. இறைவன் அவனது கனவில் தோன்றி, அன்பனே, வரும் புதன்கிழமை நான் உன் வீட்டிற்கு வருகிறேன் என்று கூறினார். கனவு கலைந்து எழுந்த அவன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். தன் மகிழ்ச்சியை மனைவியிடமும் மகனிடமும் பகிர்ந்து கொண்டான். அவர்களும் தங்களுக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைத்ததே என்ற மகிழ்ச்சியில் மூழ்கினர். இறைவன் தங்கள் வீட்டிற்கு வரும்போது அவரை எப்படி உபசரிக்கலாம் என்று கலந்து பேசினார்கள். முடிவில் இறைவனுக்கு வழங்க இனிப்பு தயார் செய்ய வேண்டும், ஒரு ஜோடி புதிய செருப்பு கொடுக்க வேண்டும், ஒரு சால்வை அளிக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். இறைவன் குறிப்பிட்ட புதன்கிழமை வந்தது. அவனும் அவன் குடும்பத்தினரும் வீட்டை அலங்கரித்து வைத்திருந்தார்கள். ஆவலோடு வாசல் கதவருகில் காத்திருந்தார்கள். காலை மணி 10 ஆயிற்று. அப்போது அவன் வீட்டருகில் 35 வயது மதிக்கத்தக்க ஏழை பெண் தன் 8 வயது மகளுடன் வந்து கொண்டிருந்தாள். அவளது நடையில் ஒரு தளர்ச்சி காணப்பட்டது. அவன் வீட்டுக்கு அருகில் வந்தபோது மயங்கி விழுந்து விட்டாள். அந்த பெண் அருகில் சென்று அவளுக்கு முதலுதவி அளித்தான் விவசாயி. சிறிது நேரத்தில் அவள் மயக்கம் தெளிந்து கண் விழித்தாள். அவளுடன் பேசிய போது அவளும் அவள் மகளும் வறுமை காரணமாக 2 நாட்களாக சாப்பிடாமல் பட்டினி கிடப்பதும் பசியில் மயங்கி விழுந்ததும் அவனுக்கு தெரிய வந்தது. காரணம் தெரிந்ததும் அவன் அவர்களை தன் வீட்டிற்குள் அழைத்துச் சென்றான். அவன் குடும்பத்தினர் இறைவனுக்கு தருவதாக வைத்திருந்த இனிப்புகளை அவர்களுக்கு கொடுத்தனர். மீதமிருந்த இனிப்பையும் அவர்களிடமே கொடுத்து, இவற்றை எடுத்துச் செல்லுங்கள் என்றனர். அந்த பெண் அவன் குடும்பத்தினருக்கு நன்றி சொல்லிவிட்டு புறப்பட்டுச் சென்றாள். நேரம் கடந்தது. இந்த நிலையில் கடுமையான வெயிலில் ஒரு பிச்சைக்காரன் விவசாயி வீட்டுக்கு அருகில் வந்தான். அவன் விவசாயியிடம், உங்களிடம் ஏதாவது பழைய செருப்பு இருந்தால் அதை எனக்கு கொடுத்து உதவுங்கள் என்று வேண்டினான். எனவே வீட்டிற்குள் சென்று தான் இறைவனுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த ஒரு ஜோடி புதிய செருப்பை எடுத்து வந்து பிச்சைக்காரரிடம் கொடுத்தான். அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட பிச்சைக்காரன் நன்றி தெரிவித்து விட்டு கிளம்பினான்.
மாலையில் குளிர் கடுமையாக இருந்தது. குளிரில் நடுங்கியபடியே முதியவர் ஒருவர் தெருவில் நடந்து வந்தார். அவரை பார்த்த விவசாயி, இவர் இப்படி குளிரில் கஷ்டப்படுகிறாரே என்று வீட்டிற்குள் சென்று கடவுளுக்காக வைத்திருந்த சால்வையை எடுத்தான். அவன் மனைவி, இறைவனுக்காக இதை மட்டுமாவது வைத்திருங்கள் என்று கூறி தடுத்தாள். விவசாயி தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. சால்வையை முதியவருக்கு போத்தினான். அவர் நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். இரவும் வந்துவிட்டது. இறைவன் வரவில்லை. விவசாயி மிகவும் மனம் வருந்தினான். அந்த ஏமாற்றம் அவனை பெரிதும் பாதித்தது. அவன் முருகனிடம், இறைவா, நீங்கள் ஏன் இன்று என் வீட்டிற்கு வரவில்லை என்று கேட்டு பிரார்த்தனை செய்தான். அப்போது முருகனின் குரல் அசரீரியாக ஒலித்தது. இன்று நான் 3 முறை உன் வீட்டிற்கு வந்து நீ கொடுத்தவற்றை பெற்றுக்கொண்டேன். முதலில் ஒரு ஏழை பெண் அவள் மகள் வடிவத்தில் உன்னிடம் வந்து நீ கொடுத்த இனிப்புகளை பெற்றுக்கொண்டேன். இரண்டாவதாக ஒரு பிச்சைக்காரன் வடிவத்தில் வந்து செருப்பையும், அடுத்து முதியவர் வடிவத்தில் வந்து சால்வையையும் பெற்றுக்கொண்டேன் என்றார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? இறைவனுக்கு உதவுகிறேன் என்று இல்லாமல் அவருக்காக பணியாற்றும் பேறு பெற்ற நாம் பாக்கியசாலிகள் ஆவோம். எனவே இறைவனுடைய விருப்பத்தினால்தான் நாம் இங்கு இருக்கிறோம். நீங்கள் ஒரு நாய்க்கு ஒரு பிடி சோறு கொடுக்கும் போது அந்த நாயை இறைவனாக நினைத்து வழிபடுங்கள். அந்த நாய்க்குள் இறைவன் இருக்கிறார். அவரே எல்லாமுமாய் இருக்கிறார், எல்லாவற்றிலும் இருக்கிறார். இதுதான் இந்த கதை உணர்த்தும் உயரிய கருத்து. இது போன்ற அற்புதமான கதைகளுக்கு நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.